பவ சரி ரி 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 வீரபவ சரவண வீரா நமோ நம சிவப சரவண நிர நிர நிரண வசரவண வருக வருக. அசுர குடி கெடுக்க ஐயா வருக. என்னை ஆளும் இளையோர் கையில் 12 ஆயுதம் பாசாங்குஷமும் பரந்த விழிகள் பன்னிரண்டிலங்க விரைந்தென்னை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் அடைவுடன் சவ்வும் உயிரொளி சவ்வும் உயிரையும் கிளியும் இடியும் சவ்வும் கிளரொளியையும் நிலை பெற்றென் முன் நித்தமும் ஒளிரும் சண்முகநீயும் கனியொளியவும் குண்டலியாம் சிவகுகன் தினம் வருக.
வணக்கம், என் பேர் சந்தனா துரோணாச்சாரியார். நம்ம வந்து இன்னைக்கு வந்து பினாங் தண்ணீர் மலையில இருந்து பாராயணம் பண்றோம். இதுக்கு மூல கருத்தே வந்து ஒரியண்டல் கிடா ரியாலிட்டியில வந்து நம்ம வந்து ஒரு விஷயத்தை தொடங்கியிருந்தோம். முருகருக்கு சார்ந்து இருக்கிற ஒரு விஷயம், பக்தர் பெருமக்கள் வெறும் போய் சாமியை மட்டும் கும்பிட்டுட்டு வராங்க, பட் அவங்க மனசுல இருக்கிற பாடலா வந்து போதிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை செய்யலாம்னு நினைச்சோம். ஏன்னா தற்பொழுது கடந்த வருஷத்தை பார்த்தோமா பல இடத்துல பல முருகர் ஆலயத்துல வந்து பாராயணம் பண்ணியிருந்தாங்க. ரதம் போகும்போது பாராயணம் யாருமே பண்ணதே கிடையாது. அப்போ ஒரு சிந்தனை வந்துச்சு, ஒரு 1008 மக்களோட இணைந்து ஒரு பாராயணம் பண்ணா எப்படி இருக்கும்னு அந்த ஒரு சிந்தனையை வந்து இங்க அமலாக்கத்துக்கு கொண்டு வந்திருந்தோம். அதுக்கு உண்டான ரிஜிஸ்ட்ரேஷன் எடுத்தோம். தற்பொழுது 850 பேர் மேற்பட்டவங்க ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இது முறை வந்து 2 தடவை பாராயணம் பண்றோம். மூணாவது தடவை வந்து ரதத்துக்கு முன்னாடி பாராயணம் பண்ண போறோம். இந்த சிந்தனை எதுக்குன்னா வந்து பக்தர்கள் எப்போதும் வந்து முருகரோட சிந்தனையை கூட தான் இருக்கணும். சினிமா பாட்டுல நிறைய பாடல் வந்து முருகரோட வந்திருக்கும். அதை தவிர்த்து நம்ம பாலந்தேவன் எழுதின இந்த பாராயணம் சரி, அதே அருணகிரி எழுதின பாடலும் சரி, திருப்புகழ் இதோட ஒன்றி இருக்கணும். இதுதான் வாழ்க்கைக்குள்ள இருக்கிற தத்துவத்தை வந்து பிரதிபலிக்கும் சொல்லிட்டு தான் இந்த ஒரு சிந்தனையை கொண்டு வந்தோம். இது முதல் கட்டம் தொடக்கமாக இந்த 1008 பேரோட இந்த பாராயணம் தொடங்கும். வரப்போற வருஷத்துல வந்து பல விஷயங்கள் செய்ய போறோம். கந்த குரு கவசம் செய்ய போறோம், அதே நேரத்தில் கந்த அலங்காரம் சம்பந்தப்பட்ட செய்வோம், திருப்புகழோட விழாவும் செய்யறதுக்கு ரெடியா இருக்கும். இது ஏன்னா மக்கள் ஆதரவு கொடுக்கறதுனால இந்த ஒரு விழாவை நல்லபடியாக எடுத்து நடத்தணுமா, கண்டிப்பா மக்களுக்கும் முருகருக்கும் உண்டான தொடர்பு வந்து இன்னும் நெருக்கமாக இருக்கிறதுக்காக தான் இந்த ஒரு விஷயம் செய்யறோம். ஸோ இந்த வேளையில் ஒரியண்டல் கிடா ரியாலிட்டி சார்பாக நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் பொதுமக்கள் வந்திருக்கிற பொதுமக்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.